கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
எப்படி இருக்கீங்க? இந்தாங்க பழம் இருக்கு.
நல்லா இருக்கையா.
பாட்டி இந்தாங்க சேலையை கட்டுங்க. புது நைட்டி இதெல்லாம் கேட்டீங்கல்ல, நைட்டி துண்டெல்லாம் இருக்கு. நைட்டியை மாத்துங்க, வெளியில போறோம்.
இப்படியா?
ஆமா, உள்ளுக்குள்ளேயே இருந்தாச்சுல, வெளி உலகத்தையும் பாத்துருவோம்.
ஏன்?
40 வருஷமா வீட்டுக்குள்ளேயே இருந்தாச்சு.
ஐயோ,
ஆ? போறோம், இப்ப போறோம், வெளி உலகத்தை போறோம், பாக்குறோம். எங்கேயாவது போவோம். நான் சனி ஞாயிறு லீவு, எனக்கு வேலை இல்லை. அதனால நம்ம உங்களை கூட்டிட்டு இந்த இன்னைக்கு நான் வெளியில சுத்த போறேன். இதான் எனக்கு வேலை. ஏன்னா யோசிச்சேன், நீ சனி ஞாயிறு என்ன பண்றதுன்னு எனக்கு போர் அடிச்சிச்சு.
ம்,
போமா?
ம்.
கார் எப்படி? ஆ, கார் எப்படி வேலைமா? கார் எப்படி?
நல்லா இருக்குப்பா.
போறோம், வெளியில சுத்துறோம், என்ஜாய் பண்றோம். ஓகே, இதுதான் புலி டீ கடை. இங்க ஒரு டீ கடை இருக்குல்ல, இந்த டீ கடையில டீ சூப்பரா இருக்கும். நான் இப்ப புதுசா கட்டின பாலம்,
ரெண்டாவது கட்டிருக்காங்க.
இப்ப கட்டி புதுசா பெயிண்ட் அடிச்ச பாலம் இது திருச்சியில. இது வந்து ஹோட்டல், இந்த ஹோட்டல்ல சாப்பாடு சூப்பரா இருக்கும். இப்ப என்ன வேணும், என்ன சாப்பிடலாம், என்ன செய்யலாம், ஜூஸ் ஏதாவது என்ன குடிக்கலாம்?
ஐயோ, நான் கொண்டு வரேன்.
ஆ?
கொண்டு வரேன்.
ஏதாவது குடிக்கணும். ஏதாவது வெளியில வந்துட்டா, அவுட்டிங் வந்துட்டா ஏதாவது குடிச்சிட்டு தான் போகணும். இதுதான் தமிழ்நாட்டுக்கே சென்டர் பாயிண்ட். இதுதான்
ரவுண்டானா ரவுண்டானா.
ரவுண்டானா. வீட்டு போனா சென்னை போயிடலாம்.
என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்தீங்களே, நீங்க வந்துதான் எனக்கு இந்த உதவி ஆச்சு.
ஆ? நான் வந்து தான் இந்த உலகம் தெரியணும்னு இருக்கேன்.
எனக்குப்பா போதும் எனக்கு.
வயிறு ஃபுல்லாச்சா?
பக்கத்துல என் புள்ள இருந்தா கூட இவ்வளவு செய்ய மாட்டான். நீங்க என்ன செய்வீங்க?
ஆண்டவன் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுவான்னு அதுதான் ஒண்ணு நினைப்பேன் நான்.
இப்ப நல்ல வழி காமிச்சாரா இல்லையா?
நல்லா தாராளமா காமிச்சிட்டாங்க.
எனக்கு யாருமே உதவி செய்யல, நீங்க தான் உதவி செய்றீங்க.
எனக்கு நான் நினைக்காத நடக்குறீங்க.
நினைக்காத எல்லாமே நடக்கும். இனிமே நீங்க நினைக்கிற எல்லாமே நட்சத்திரம். என்கிட்ட நீங்க சாவு வேணும்னு நீங்க திருப்பி திருப்பி சொல்லுவேன். சாவை தவிர நீங்க என்ன கேட்டாலும் நான் செஞ்சு தருவேன் உங்களுக்கு. சரியா? இனிமே சந்தோஷமா இருக்கணும்.
இந்த லைஃப் நல்லா இருக்கு.
நைட்டி நல்லா இருக்கா? இந்த கடையில சூப்பு, இங்க இருக்குல்ல ஒரு கடை, சூப்பு நான் இங்கே தான் குடிப்பேன், செம்மையா இருக்கும். சூப்பு குடிக்கிறீங்களா?
ம். எனக்கு என்னப்பா சூப்பு கூப்பிடணும்.
இந்த கட்சி கொடியெல்லாம் தெரியுதா? சிவப்பு கொடி. என்ன கட்சி? இப்ப யாரு ஆட்சி தமிழ்நாட்டை யார் ஆண்டு இருக்கா தெரியுமா?
தமிழ்நாட்டையா? ஸ்டாலின்.
யாரு இப்ப யார் பிரதமர் யாரு தெரியுமா?
நரேந்திர மோடி.
இங்க பாருங்க, பிரதமர் யாரு பாத்தீங்களா இல்லையா?
நரேந்திர மோடி.
இதுல மிக்சரு, பன்னு, ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. பால் பன்னு, என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே வாங்கியிருக்கேன். வீட்டுல வச்சு பொறுமையா சாப்பிடுங்க. ஓகே, சரியா? சந்தோஷமா? ஹாப்பியா?
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
என்னை வெளியே கொண்டு வந்தீங்க, ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தீங்க.
ஆ ஆ
எனக்கு ஒன்று பிஸ்கட்டு கேக்கு மிச்சர் தான் கொடுத்தீங்க.
ஆ ஆ
எனக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு தான் நன்றி.
நன்றியா? பாத்தீங்களா, என் நன்றியெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல. நீங்க சந்தோஷமா இங்க பாருங்க. நான் இன்னைக்கு லீவு, என்ன சரி யோசிச்சேன். ரொம்ப நாளா நீங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, வெளி உலகத்தை போய் பார்த்து வந்துருவோம் அப்படிதான். அதான் ஜாலியா போயிட்டு வந்தாச்சு. சரியா? சிரிக்கணும், இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். சரியா? இப்ப கார்ல போயிட்டு வந்தாச்சு. அடுத்த வாரத்துக்குள்ள உடம்பு ரெடி பண்ணி பைக்ல போறோம். ரெடியா இருந்துக்கணும்.
ஐயோ, நான் போய்க்கிறேன்.
ஏன் பைக்ல நான்
ஐயோ, நான் வர மாட்டேன்.
நீங்க வரணும். இந்த கால் கை அதுக்குள்ள ரெடி பண்றீங்க.
ஐயோ,
அதுக்கு தான் ஸ்நாக்ஸ் இந்த இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தெம்பாகி அடுத்த வாரம் பைக்ல போறோம். சரியா?
அம்மாடி.
அதே மாதிரி சிரிச்சு அழகா இருக்கணும். ஓகே, போயிட்டு வருவா.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.